நண்பர்களே, மரங்கள் நமக்கு குளிர்ச்சியைத் தருகின்றன, இவற்றின் நிழலில் நமக்கு வெப்பத்திலிருந்து இளைப்பாறுதல் கிடைக்கிறது என்பதை நாம் அனைவரும் அறிவோம். ஆனால் கடந்த நாட்களில் நான் இது தொடர்பான ஒரு செய்தியைக் கேள்விப்பட்டேன். அது என் கவனத்தை ஈர்த்தது. குஜராத்தின் அகமதாபாத் நகரில் கடந்த சில ஆண்டுகளில் 70 லட்சம் மரங்களுக்கும் அதிகமாக நடப்பட்டிருக்கின்றன. இந்த மரங்கள் காரணமாக அகமதாபாதின் பசுமைப் பகுதி கணிசமாக அதிகரித்திருக்கிறது. இதோடு கூடவே சாபர்மதி நதி ரிவர் ஃப்ரண்ட் எனும் நதி முகப்பை ஏற்படுத்தியதிலும், காங்கரியா ஏரி போன்ற சில ஏரிகளின் மீள் அமைப்பாலும் இங்கே நீர்நிலைகளின் எண்ணிக்கையும் அதிகரித்திருக்கிறது. இப்போது கிடைத்திருக்கும் தகவல்களின்படி கடந்த சில ஆண்டுகளில் உலக வெப்பமயமாதலுக்கு எதிரான போரில் பங்கெடுக்கும் முக்கிய நகரங்களில் ஒன்றாக அகமதாபாத் ஆகியிருக்கிறது என்று தெரிய வருகிறது. இந்த மாற்றத்தை, சுற்றுச்சூழலில் ஏற்பட்டிருக்கும் குளிர்மையை அங்கிருக்கும் மக்களும் கூட உணர்ந்து வருகிறார்கள். அகமதாபாத்தில் நடப்பட்டிருக்கும் மரங்கள் அங்கே புதிய உவகையை ஏற்படுத்தும் காரணிகளாக ஆகி வருகின்றன. உங்கள் அனைவரிடத்திலும் மீண்டும் என்னுடைய வேண்டுகோள் என்னவென்றால், பூமியின் நலனைப் பேணிக் காக்க, சூழல் மாற்றம் உருவாக்கும் சவால்களை எதிர்கொள்ள, நமது குழந்தைகளின் எதிர்காலத்தைப் பாதுகாக்க கண்டிப்பாக தாயின் பெயரில் ஒரு மரத்தை நடுங்கள்.